Hello friends, welcome to DHRONA ACADEMY. நம்ம இன்னைக்கு இந்த வீடியோ பதிவில் என்ன தகவல் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா திருக்குறள், சரிங்களா? ஸோ ஒவ்வொரு வீடியோ பதிவில் ஒவ்வொரு அதிகாரத்தை பற்றி நம்ம வந்து விளக்கத்தை வந்து கொடுத்துட்ருக்கோம், சரிங்களா? ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம வந்து நிறைய அதிகாரங்கள் வந்து பார்த்துருக்கோம். அதை பார்க்காத டிஸ்கிரிப்ஷன் வந்து லிங்க் கொடுத்துருக்கேன். அதில் போய் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பிளேலிஸ்ட்டில் இதுக்கு முன்னாடி போட்ட அந்த அதிகாரங்கள் ப்ளஸ் அதுக்குண்டான விளக்கத்தை வந்து நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த வீடியோ பதிவில் ஊக்கமுடைமை அப்படின்ற ஒரு அதிகாரத்துலேருந்து ஒரு 10 குறளை வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம், சரிங்களா? ஃபர்ஸ்ட்டு ஊக்கமுடைமைனா என்ன அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கணும், ஓகே? ஊக்கமுடைமை அப்படின்னா நம்ம வந்து சிம்பிளாக என்ன சொல்லலாம் அப்படின்னா முயற்சி, விடாமுயற்சி, அல்லது ஒரு செயலை செய்வதற்கு நாம் நமக்குள்ளே ஏற்படுத்தி கொள்ளும் ஒரு வகையான ஆற்றல், ஓகேவா? இன்னும் நம்ம சிம்பிளாக நம்ம இங்கிலீஷில் வந்து ஒரே சொல்லலாம், மோட்டிவ். இப்போது நம்ம லைஃப்பில் வந்து ஒரு மோட்டிவோடு தான் இருக்கணும். அந்த மோட்டிவோடு செயல்படவங்க எல்லாருமே வந்து வெற்றி பெற்றிருக்காங்க, சரியா? ஒரு மோட்டிவ் நம்ம இருந்தால் தான் நம்ம லைஃப் வந்து ஒரு சக்ஸஸ்ஃபுல் லைஃபாக நம்ம வந்து கொண்டு போக முடியும். இப்போ எக்ஸாம்பிள் வந்து இப்போ வந்து ஒரு கால்பந்தாட்ட மைதானம் இருக்குது அப்படின்னா அந்த கால்பந்தாட்ட மைதானத்தில் மைதானம் இருக்குது, அங்கே கால்பந்தும் இருக்குது, ஆடக்கூடிய கால்பந்தாட்ட வீரரும் இருக்கார் அப்படின்னா அங்கே எல்லாமே இருக்குது. ஆனால் அந்த கோல் போஸ்ட் இல்லை அப்படின்னா அந்த கால்பந்தாட்ட வீரருக்கும் மரியாதை இல்லை, அந்த கால்பந்துக்கும் மரியாதை இல்லை, அந்த கிரவுண்டுக்கும் எந்த பயனும் இல்லை. மூணு வேஸ்ட்டு தான். ஸோ அதே மாதிரி தான் நமக்கு வந்து நல்ல ஒரு லக்ஸரியான லைஃபாக இருக்கட்டும், நமக்கு வந்து எந்த விதமான குறைபாடும் இல்லாத ஒரு வாழ்க்கை கிடைச்சிருக்கு, அந்த வாழ்வதற்குண்டான முறையும் கிடைச்சிருக்கு, எல்லாமே இருக்குது. ஆனால் நம்ம லைஃப்பில் ஒரு மோட்டிவ் அப்படின்றது இல்லை அப்படின்னா அது வேஸ்ட். ஒரு படத்தை விட பார்த்தீங்க அப்படின்னா உரியடின்னு நினைக்கிறது ஒரு படத்தில் what is the aim in life அப்படின்னு கேட்பாங்க. ஜாலியாக இருக்கணும் சார் அப்படின்ற மாதிரி நமக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மோட்டிவ் இருக்கும் லைஃப்பில். இப்போ நம்மளுடைய மோட்டிவ் என்ன? வரக்கூடிய எக்ஸாமில் நம்ம கிளியர் பண்ணிட்டு போயிடணும் சார், எனக்குன்னு ஒரு வேலை, ஏதோ ஒரு இடம் தமிழ்நாட்டில், ஓகேவா, எந்த மூலை முழுக்கு இண்டு இடுக்கு இல்லை என் வீட்டு பக்கத்தில் ஒரு வேலை சார் அப்படின்னு ஒரு மோட்டிவோடு தான் படிச்சுட்டு இருக்கோம். ஸோ அந்த மோட்டிவ், ஓகேவா? ஸோ அந்த மோட்டிவ்ன்றது எல்லாருக்குமே இருக்கணும். அந்த மோட்டிவால் நமக்கு என்ன கிடைக்கும், இல்லாதவங்க யார், ஓகேவா? அந்த மோட்டிவ் இல்லை அப்படின்னா அவங்க எப்படி செயல்படுவாங்க, அவங்கள வள்ளுவர் எப்படிலாம் வந்து பார்த்தோன்னா வஞ்சிக்கிறாரு, இது எல்லாத்தையுமே அழகாக ஒரு 10 குறளில் வள்ளுவர் சொன்ன விஷயத்தை வந்து நம்ம சொல்ல போகிறோம், ஓகேவா? ஸோ ஒன் பை ஒன்னா பார்க்கலாம். ஸோ முதல் குறள் பார்க்கலாம். உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதிலார் உடையது உடையரோ மற்று. உடையர் எனப்படுவது ஊக்கம் அஃதில்லார் உடையது உடையரோ மற்று. ஊக்கம் உடையவரே எல்லாவற்றையும் உடையவர், ஊக்கம் இல்லாதவர் வேறு எதை உடையவர் என்றாலும் உடையவர் ஆவாரோ. என்ன சொல்றான் அப்படின்னா, அப்போ ஒருத்தன் எல்லாமே அவங்ககிட்ட இருக்கு அப்படின்னா அவங்ககிட்ட ஊக்கம் இல்லை அப்படின்னா எல்லாமே இருந்தும் அவன் எதுவுமே இல்லாதவனுக்கு சமம். பணம், காரு, நகை எல்லாமே இருக்கு, எவ்ரி திங் அவங்ககிட்ட வச்சிருக்கான். ஆனா அவங்ககிட்ட ஊக்கம், மோட்டிவ் இல்லை.
ஒரு வந்து பார்த்தா அடுத்து நம்ம என்ன செய்யணும், ஒரு மோட்டிவே இல்லாமல் லைஃப் வந்து ரன் பண்ணிட்டு இருக்கான், ஊக்கமே இல்லாமல் செயல்பட்டு இருக்கான்னா அவன் எல்லாமே இருந்தும் எதுவுமே இல்லாதவனுக்கு சமம் அப்படின்னு சொல்றாங்க. அதுவுமே வந்து பார்த்தீங்கன்னா அவங்ககிட்ட ஊக்கம் இருக்கு, அது ஒன்று இருந்தால் போதும் எல்லாவற்றையும் அடையும். ஏன்னா அந்த ஊக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருந்தா அப்படின்னா அவன் எதையுமே அடையலாம். இப்போ நமக்கு ஒரு மோட்டிவ் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நான் உலக பணக்காரன் ஆகணுன்ற மோட்டிவ் இருந்தால் மட்டும்தான் நான் ஆக முடியும். அப்போ அந்த ஊக்கம் அந்த ஆக்கம் வந்து என்கிட்ட இருக்கு அப்படின்னா என்னால் எதையுமே பெற முடியும். அப்படி நினைக்கவே தான் எலான் மாஸ்க் என்ன பண்ணாரு, டெஸ்லா கம்பெனி தொடங்கி இப்போ வந்து உலக பணக்காரராக இருக்கார். ஓகே, அந்த ஊக்கம் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்கவே தான் மைக்ரோசாஃப்ட் பில்கேட்ஸ் அவர் வந்து உலக பணக்கார பட்டியலில் முதலிடத்துல வந்தார். ஓகே, அந்த ஊக்கம்ன்ற ஒரு விஷயம் இருக்கிறதா திருபாய் அம்பானி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்தியாவோட மிகப்பெரிய பணக்கார மாதிரி இப்போ வந்து முகேஷ் அம்பானி வந்து நம்பர் 1 கோடீஸ்வரா இருக்கார். ஸோ அப்போ இது எல்லாத்துக்குமே காரணம் ஊக்கம். அப்போ அந்த ஊக்கம்ன்ற ஒரு விஷயம் இருந்தாதான் நம்மளுடைய பயணம் சூப்பராக இருக்கும். ஸோ அப்போது ஊக்கம் ஒருத்தங்கிட்ட இருக்குன்னா அவன் எல்லாத்தையும் அவங்ககிட்ட இருக்குன்னு அர்த்தம். ஊக்கம் இல்லை அப்படின்னா எல்லாமே இருந்தும் அவன் எதுவுமே இல்லாத தண்டம் அப்படின்றத வள்ளுவர் சொல்றார். அடுத்த ரெண்டாவது குறள் பாருங்க. உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். உள்ளம் உடைமை உடைமை பொருளுடைமை நில்லாது நீங்கிவிடும். ஊக்கம் உடையவராக இருப்பதே ஒருவருக்கு நிலையான உடைமை ஆகும். மற்றபடி பொருள் உடைமை என்பது நிலையாக நில்லாமல் நீங்கிவிடும். ஃபர்ஸ்ட் என்ன சொன்னாரு? ஊக்கம் இருக்கவன் எல்லாம் இருக்கும்னு அர்த்தம். ஊக்கம் இல்லாம எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லாதவன்றது சொன்னார். ஓகேவா? இங்கேயும் அதே கூட தான் சொல்றாரு. ஊக்கம் உடையவராக இருப்பதே ஒருவருக்கு நிலையான உடைமை. ஒருத்தங்கிட்ட பர்மனண்டா இருக்கக்கூடியது ஊக்கம் மட்டும்தான். ஊக்கம் இருக்குன்னா அவனுக்கு எல்லாமே நிலையா இருக்கும். மற்றபடி நம்ம பொருள் வச்சிருக்கோம் பத்தி அதெல்லாம் நம்மகிட்ட பர்மனண்டா இருக்கக்கூடியது இல்லை. அதெல்லாம் வந்து இன்னைக்கு வரும் நாளைக்கு போகும். ஊக்கம் மட்டும்தான் நம்மிடம் கடைசி வரைக்கும் இருக்குன்றத வள்ளுவர் சொல்றார். ஓகே, அப்ப நிலையான செல்வத்தை ஊக்கம் அப்படின்றத இங்க முன்னிலைப்படுத்துறார். அடுத்த மூன்றாவது பாருங்க. ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஆக்கம் இழந்தேம் என்று அல்லாவார் ஊக்கம் ஒருவந்தம் கைத்துடையார். ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர் செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ என்று மனம் கலங்க மாட்டார். இதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா சிவாஜி படம். சிவாஜி படத்துல வந்து பார்த்தீங்கன்னா அவர் வெளிநாட்டுலேருந்து வருவார். வந்து இங்கே நிறைய விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணுவார். ஆனால் அது எல்லாமே வந்து ஆதிசேஷன் அப்படின்ற ஒரு வில்லன் வந்து தடையாக இருப்பான். ஸோ அவனால் வந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே வந்து கடைசியில் வந்து ஜப்திக்கு வந்துடும். அவருடைய கையில் கட்டி இந்த வாட்ச் முதற்கொண்டு காரு முதற்கொண்டு எல்லாமே இருக்கும். இருந்த அந்த பர்சில் அந்த காசு எடுத்து அப்பா அம்மா கொடுத்துட்டு திருமணம் போவார். அப்புறம் அந்த ஒத்த ரூபா. ஸோ அவர்கிட்ட அந்த ஒத்த ரூபாய் இருந்தனால ஒரு முன்னேறணும்னு சொல்ல முடியாது. அவர்கிட்ட ஒத்த ரூபாய் இல்லை, ஒரே ஒரு விஷயம் தான் சின்னது, ஊக்கம். என்னால் முடியும் அப்படின்ற மோட்டிவ். ஓகேவா? இது நான் என் ஊருக்காக நான் செய்ய வந்தேன், நான் அதை செய்வேன் அப்படின்ற ஊக்கம் இருக்கவே தான் செகண்ட் ஹாஃப்ல என்ன பண்ணாரு? சிவாஜியா போய் எம்ஜிஆர் வருவார். சிவாஜி நான் தான், எம்ஜிஆர் நான் தான் அப்படின்னு சொல்லி சொல்லுவார். ஓகேவா? ஸோ அப்போ அந்த ஊக்கம்ன்ற ஒரு விஷயம் நம்ம கிட்ட எதுவுமே இல்லை அப்படின்னாலும் எல்லாத்தையும் வர வைக்கக்கூடிய ஆற்றல் படைத்தது. அதான் சொல்றாரு, ஊக்கத்தை தம் கைவசம் கொண்டவர். ஊக்கம் ஒருத்தங்கிட்ட இருக்கு அப்படின்னா செல்வத்தை இழந்தாலும் இழந்து விட்டோமோ, ஐயோ அது போச்சே அது போச்சேன்னு ஃபீல் பண்ண மாட்டான். நம்ம பிரகாஷ் ராஜ் வந்து கில்லி படத்தை சொல்ற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா, என்கிட்ட கோடி ரூபாய் எடுத்துன்னு போயேன் சம்பாரிச்சுப்பேன், என்கிட்ட நகை எடுத்துன்னு போயேன் நான் வந்து பார்த்தீங்கன்னா வாங்கிப்பேன், ஆனா என் செல்லத்தை எந்த போறேன் தப்பு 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 தப்புன்ற மாதிரி. அப்போ இது எல்லாமே போனா பிரச்சனை இல்லை, ஆனா ஊக்கம் போகக்கூடாது. ஊக்கம் போனா தப்பு, மீதி எது போனாலும் அந்த ஊக்கத்தை வச்சு வாங்கிக்கலாம். ஆனா ஊக்கமே போச்சுன்னா முடிஞ்சு போச்சு, நம்ம தூக்கம் தான் போயிடும். சரியா? அதுக்கப்புறம் ஏக்கம் வந்துடும். அடுத்தது நாலாவது பாருங்க, ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உடை. ஆக்கம் அதிர்வினாய் செல்லும் அசைவிலா ஊக்கமுடையான் உடை. தளராத ஊக்கம் உள்ளவனிடம் செல்வமானது தானே அவன் முகவரியை அறிந்து சொல்லும். பாருங்கப்பா, அதாவது தளராத ஊக்கம், நல்லா கவனிச்சு, ஊக்கம் சொல்லல, தளராத ஊக்கம். அப்ப தளராத அர்த்தம் கொஞ்சம் கூட அப்படி இப்படி நான் செய்யக்கூடாது. இப்போ சிம்பிளா சொல்றேன், இப்போ நீங்க வந்து நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு விஷயம், இந்த குறள் வந்து யாருக்கு பொருந்துமோ இல்லையோ, tnpsc படிக்கிற உங்களுக்கு பொருந்தும். 100% பொருந்தக்கூடிய ஒரு திருக்குறள். நான் நிறைய திருக்குறள் சொல்லும்போது பார்த்தீங்கன்னா நம்ம tnpsc படிக்கிற ஸ்டூடெண்டோட நான் கம்பேர் பண்ணுவேன். ஆனால் இதை மாதிரி ஒரு 100% கம்பேர் அதை கவர் ஆகக்கூடிய ஒரு குறளை வந்து எப்படிதான் வந்து 2000 வருஷத்துக்கு முன்னாடி வந்து tnpsc மாணவனுக்காக வள்ளுவர் எழுதி வச்சாருன்னு தெரியல. ஓகேவா? பாருங்க. ஸோ தளராத ஊக்கம். இப்போ நம்ம வந்து இப்போ சில பேர் வந்து tnpsc படிக்கணும்னு ஆசைப்பட்டிருப்போம். கிளம்பும்போது வந்து பார்த்தோன்னா இந்த டிபார்ட்மெண்ட் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஃபர்ஸ்ட் டே கவுன்சிலிங் ஒரு ஆசையோடு வந்திருப்போம். ஆனால் நம்ம படிக்க படிக்க ஓரளவுக்கு வந்து பார்த்தா லேசினஸ் ஆகும்போது எனக்கு லாஸ்ட் டே கவுன்சிலிங் கிடைச்சா போதும், எனக்கு வந்து தமிழ்நாட்டில் எங்கே வேணா வேலை கிடைச்சா போதும்னு சொல்லிட்டு என்ன பண்ணோம் அப்படின்னா அந்த கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அந்த மோட்டிவ் வந்து கொஞ்சமாக வந்து ரிலீஸ் ஆக ஆரம்பிக்கும், குறைய ஆரம்பிக்கும். அந்த கான்ஃபிடன்ட் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். அதை தான் இங்கே சொல்கிறாங்க, அப்படி குறையக்கூடாது. ஆரம்பத்தில் என்ன கான்ஃபிடன்ட் இருந்துச்சோ அது கடைசி வரைக்கும் இருக்கணும். அதான் தளராத ஊக்கம் உள்ளவனிடம். அப்ப தளராத ஊக்கம் ஒருத்தவங்க இருக்கு பார்த்தீங்களா, அவங்ககிட்ட செல்வமானது. இங்க செல்வம், இது நீங்க அப்படியே உங்களுக்கு போட தளராம நீங்க வந்து பார்த்தீங்கன்னா உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா ஓகேவா, அப்பாயின்மெண்ட் ஆர்டர் ஆனது தானே அவன் முகவரியை அறிந்து செல்லும். அப்போ என்னது அந்த முகவரி செல்வமானது தானே, யார் பார்த்து தளராத ஊக்கம் கொண்டு அவங்க இருக்கான். மூணாவது தெரு முட்டுச்சந்தா, முட்டுச்சந்தா இருந்தாலும் என்ன பண்ணுமா, அந்த செல்வமானது தானே அட்ரஸ் கேட்டுன்னு போகும் அப்படின்னு சொல்றாரு. ஓகேவா? அது நாசமா போனியா தெருவா இருந்தாலும் சரி, அல்லது நேசமணி பொன்னியா தெருவா இருந்தாலும் சரி, எந்த தெருவா இருந்தாலும் என்ன பண்ணுமா, அது நடு தெருவா இருந்தாலும் அங்க செல்வமானது வழிகேட்டு போகும். யாருக்கிட்ட? தளராத ஊக்கம். ஊக்கம் வேற, தளராத ஊக்கம் வேற. இப்படி முயற்சி விடாமுயற்சி டிஃப்ரெண்ட் இருக்கோ அதே மாதிரிதான். ஓகே, அடுத்தது வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்தம் உள்ள தனைய உயர்வு. இதுவும் உங்களுக்கு பொருந்தும்பா, சிம்பிளா பொருந்தும். ஓகேவா? நம்ம எல்லாருமே வந்து tnpsc படிக்க எல்லாருமே உருட்டக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாபெரும் உருட்டு, உருட்டுகளில் சிறந்த உருட்டு அவ்வுருட்டு tnpsc படிப்போரால் உருட்டப்படும். அது எந்த உருட்டுன்னு பார்த்தீங்க அப்படின்னா, சார் நான் நல்லா படிக்கிறேன் எனக்கு மார்க் வர மாட்டேங்குது. அது நான் நல்லா படிக்கிறேன், எல்லாம் படிக்கிறேன், எனக்கு மார்க் வர மாட்டேங்குது. ஓகேவா? நல்லா கவனிச்சுங்க, நீங்க உருட்டின உருட்டுலயே இதுதான் சிறந்த உருட்டு. ஏன்னா நல்லா படிச்சா என்னாகும், மார்க் நல்லா வரும். அப்போ நல்லா மார்க் வரல, அப்ப என்ன அர்த்தம், நம்ம நல்லா படிக்கல, அதை ஒத்துக்கணும். அதை ஒத்துக்க இங்க யாரும் தயாரா இருக்காத வரைக்கும் உங்களுக்கும் அப்பாயின்மெண்ட் ஆர்டர் தயாரா இருக்காது. சிம்பிளா புரிஞ்சுக்குவாங்க. அதை தான் சொல்றாங்க, வெள்ள தனிய மலர்நீட்ட மாந்தம் உள்ள தனிய உயர்வு. தண்ணீரின் அளவு தான் அதில், சாரி, தண்ணீரின் அளவு தான் அதில் மலர்ந்துள்ள தாமரை தண்டின் அளவும் இருக்கும். அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனத்தில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். எவ்வளவு அழகா சொல்லியிருக்காரு. அதாவது ஒரு குளத்துல இப்போ தண்ணீர் எந்த அளவுக்கு உயரமா இருக்கோ அந்த அளவுக்கு தாமரை வந்து உயர்ந்திருக்குமா. அப்ப அந்த தண்ணீரின் உயரத்திற்கேற்ப தாமரை மலரும். ஓகேவா? எப்ப தப்பா புரிஞ்சுக்க போறீங்க, நான் சொல்ல தாமரை வந்து இயற்கை தாமரை, அரசியல் தாமரை இல்லை. ஓகேவா? அடுத்து அதுபோல மனிதரின் வாழ்க்கையின் உயர்வு அவர் மனதில் கொண்டுள்ள ஊக்கத்தின் அளவே இருக்கும். ஓகேவா? ஸோ அப்போ நம்ம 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 எந்த அளவுக்கு நம்ம வந்து ஒரு விஷயத்து மேல மோட்டிவா இருக்குமோ, ஒரு ஆற்றல் படைத்தோமோ, ஒரு விஷயத்த வந்து விடாப்படியா வந்து இறங்கி செய்யறோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு அது கிடைக்கும். ஸோ அப்போ நம்மளும் எப்படி செய்யணுமா, இந்த மாதிரி வந்து அப்போ நம்ம எந்த அளவுக்கு படிச்சிருக்கோமோ அந்த அளவுக்கு தான் நமக்கு வந்து மார்க் வரும். அப்போ எந்த அளவுக்கு நம்ம வந்து இன்ட்ரெஸ்டோட ஒரு விஷயத்த படிக்கிறோமோ அது அந்த அளவுக்கு தான் வரும். அப்போ நல்லா படிச்சு மார்க் வரல, நீ நல்லா படிக்கல, நீங்க வந்து இன்வால்மெண்ட்டோட படிக்கல, அதனால தான் உங்களுக்கு மார்க் வரல நம்ம தெரிஞ்சுக்கணும். அதுதான் இந்த பெஸ்ட் எக்ஸாம்பிள் இந்த குறள். அடுத்து பாருங்க, ஆறாவது, உள்ளதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. இதுவும் வந்து உங்களுக்கு கண்டிப்பா பொருந்துமா. உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல் மற்றது தள்ளினும் தள்ளாமை நீர்த்து. நினைக்கிறத இப்போ நிறைய பேர் வந்து எக்ஸாம் எழுதும்போது, சார் எனக்கு கடைசி நாள் கவுன்சிலிங் கிடைச்சா போதும் சார், லாஸ்ட் நாள் கிடைச்சா கூட போதும் சார், ஓகேவா, எனக்கு ஏதாவது ஒரு டிபார்ட்மெண்ட் கிடைச்சா போதும் சார், இது மாதிரி போதும் போதும்னு அவங்களுடைய பவர் என்ன, அவங்களுடைய அறிவு என்ன, அவங்களுடைய திறமை என்னன்றதை அவங்களே குறைச்சி மதிப்பிட்டு கடைசியில வந்து பார்த்தீங்கன்னா அது கூட இல்லாம போயிடுவாங்க. ஸோ அப்போ நம்ம எப்படி நினைக்கணுமா, உள்ளுவதெல்லாம் உயர் உள்ளல். நினைக்கிறதை எப்பயுமே டாப்பா நினைக்கணும். குரூப் 4ஆ குரூப் 4ல நான் டாப்பரா வருவேன், குரூப் 2வா குரூப் 1 டாப்பரா வருவேன், குரூப் 1 குரூப் 1 டாப்பரா வருவேன். எதுவா இருந்தாலும் நான் தான் டாப்பு.
ஓகே, நம்ம ரஜினி சொல்ல நான் தான் டாப்பு மீதி எல்லாம் டூப்பு அப்படின்ற மாதிரி. அதே மாதிரி எஜமான் படத்துல வந்து சொல்லுவாரு, கல்யாண வீடா இருந்தா அங்க நான் தான் மாப்பிள்ளையா இருக்கணும், ஏழை வீடா இருந்தா அங்க நான் தான் பணமா இருக்கணும்னு சொல்லுவாரு பத்தி. அப்ப என்னன்னா அங்க நான் தான் மையப்புள்ளியா இருக்கணும். அதே மாதிரிதான் உள்ளதெல்லாம் உயர். அப்போ நம்ம நினைக்கிறது எப்படி இருக்கணும்? எதுவுமே உயர்ந்த எண்ணம் கொண்டு நினைக்கணும். மற்றது அப்படி நடக்காம தள்ளினும் தள்ளாமை நீத்து, அது ஏதாவது ஒரு காரணத்தினால் நடக்காம போயிட்டா கூட பரவாயில்ல, அந்த நினைச்சோம் பத்தியா, அந்த நினைப்பே நமக்கு வந்து ஒரு ஆறுதலா இருக்கும். நினைப்பது எல்லாம் உயர்ந்த நினைப்பாகவே இருக்கட்டும். அவ்வுயர்வான எண்ணம் ஒருவேளை வேறு காரணங்களால் நிறைவேறாது போனாலும் பெரியோர் நம்மை பாராட்டுவர். ஆகவே அது நிறைவேறியதாகவே கருதப்படும். இப்போ நம்ம ஒரு நல்ல விஷயத்தை நினைக்கிறோம், ஆனால் அது நடக்காம போயிடுது அப்படின்னா பெரியவங்க என்ன சொல்லுவாங்க, நீ ஏன்டா நல்ல விஷயம் நினைச்ச, உன்னை யாரா நினைக்க சொல்லி கேட்பாங்களா? அட விடுப்பா பார்த்துக்கலாம், நடக்கலாம் என்னப்பா, நீ நல்லவன், நீ நினைச்சது நல்லது அப்படின்னு நம்மளை பாராட்டு போவாங்க. ஸோ அப்போது நம்ம கெடுதல் நினைச்சு அது நடந்தாலும் நடக்கலாம் நமக்கு கெட்ட பேர் தான் வரும். அதே மாதிரி தான் நம்ம நல்ல விஷயத்தை நினைச்சு நம்ம அது நடந்தாலும் நடக்கலாம், நமக்கு நல்லதான் நடக்கும், நல்லதான் வரும்ன்றது தான் இங்கே வள்ளுவர் வந்து சொல்றாரு. அப்போ நம்ம நினைக்கிறத நம்முடைய எண்ணம் வந்து உயர்வா இருக்கணும். ஓகே, அதான் ரஜினி கூட பார்த்தோன்னா சந்திரன் உள்ளம் உயர்வாக வை அப்படின்னு சொல்லியிருப்பார், எண்ணம் தெளிவாக வை. ஓகேவா, வாழும் வாழ்க்கையெல்லாம் மண்மேல் மரியாதை வை. ஓகேவா, அதுதான் உண்மையான விஷயம். ஸோ அப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா நம்ம எண்ணமும் அந்த உள்ளமும் தூய்மையாக இருக்கணும். ஓகேவா, அதுதான் வள்ளுவர் வந்து இந்த குறளை வந்து சொல்லியிருக்காரு. அது அப்போது சப்போஸ் அது நடக்காமல் போயிட்டா கூட அந்த எண்ணம் நமக்கு என்றைக்குமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ நினைக்கிறத நம்ம எப்படி நினைக்கணும்? பாசிட்டிவாக நினைக்கணும், அதை உயர்வாக நினைக்கணுன்றத சொல்கிறாங்க. அடுத்து பாருங்க, சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம் பிற்பட்டு பாடொன்றும் களிறு. சிதைவிடத்து ஒல்கார் உறவோர் புதையம் பிற்பட்டு பாடொன்றும் களிறு. உடல் முழுதும் அம்புகளால் துளைக்கப்பட்டாலும் யானையானது உறுதி தளராமல் இருப்பது போல ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதற்காக கவலைப்பட மாட்டார்கள். என்ன சொல்றாங்க? உடல் முழுதும் அம்புகளால துளைக்கப்பட்டு போனா கூட யானை அந்த உறுதியோட இருக்குமா, கொஞ்சம் கூட தளராதான். அதே மாதிரிதான் ஊக்கமுடையவர்கள் அழிவே வந்தாலும் அதை கண்டு அசர மாட்டாங்க, எதிர்த்து நிற்பாங்க. ஓகேவா, இந்த 300 பருத்தி வீரர்கள், 300 ஸ்பாட்டன்ஸ், அந்த படம் நான் வச்சுக்கலாம். ஓகேவா, அடுத்து பாருங்க, உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. உள்ளம் இல்லாதவர் எய்தார் உலகத்து வல்லியம் என்னும் செருக்கு. ஊக்கம் இல்லாதவர் உலகில் யாம் வன்மை உடையோம் என்று தம்மை தாம் எண்ணி மகிழும் மகிழ்ச்சியை அடைய மாட்டார். அதாவது ஊக்கம் இல்லாம ஒருத்தன் இருக்கான் அப்படின்னா அவன் இந்த உலகத்துல எங்கிருந்தாலும் சரி, நாம இந்த அளவுக்கு வலிமையான ஆளு, நம்ம இவ்வளோ ஸ்ட்ராங்கான நபரா, நம்ம இந்த அளவுக்கு வந்து சிறப்பானலான்னு சொல்லிட்டு ஒருபோதும் அவனை நினைச்சு அவன் பெருமைப்பட்டுக்க முடியாது.
ஏன்னா அவன்கிட்ட ஊக்கமே இல்லை. அப்போ ஊக்கம் இருந்தால் தானே அந்த செயல் இருக்கும், செயல் இருந்தால் தானே அந்த செயல் வெற்றி அடையும். அப்படி வெற்றி அடைஞ்சால் தானே அவன் நினைச்சு பார்க்க முடியும். ஊக்கமும் இல்லை, எண்ணமும் இல்லை, செயலும் இல்லை, வெற்றியும் இல்லை. அப்போ எப்படி வந்து மகிழ்ச்சி மட்டும் இருக்கும்? அதான் சொல்றாங்க. ஓகே, அடுத்தது பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக்குறின். பரியது கூர்கோட்டதாயினும் யானை வெறும் புலிதாக்குறின். உருவத்தை விட ஊக்கமே வலியானது என்பதற்கு எடுத்துக்காட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, கொழுத்த உடம்பும் கூர்மையான கொம்புகளையும் கொண்ட யானை தன்னை தாக்க வரும் புலியை கண்டு அஞ்சி நடுங்குவதுதான். அதாவது உருவத்தை விட ஊக்கம் தான் முக்கியம். ஓகே, அவன் உருவத்துல பெருசா இருக்கணும் முக்கியம் இல்லை, உள்ளத்துல அவன் பெருசா இருக்கணும், அதான் முக்கியம். அப்போ ஊக்கம் நம்மகிட்ட இருக்கணும். ஊக்கம் பெருசா இருக்கணுமா உருவம் பெருசா இருக்கணும் தான் ஊக்கம் தான் பெருசா இருக்கணும். அதுக்கு ஒரு பெஸ்ட் எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா, கொழுத்த உடலும் எடையும் அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கூரிய தந்தமும் கொண்ட யானை வந்து பார்த்தீங்கன்னா புலி வந்து தாக்கும் போது என்ன பண்ணுமா, அதை கண்டு அஞ்சுமா. அப்போ புலி வந்து யானையை விட சின்ன உருவம் தான், ஆனா ஊக்கம் யாருக்கிட்ட இருக்கு? புலிகிட்ட அதிகமா இருக்கு. ஓகேவா? அப்போ உருவத்துல யானை பெருசா இருந்தாலும் ஊக்கத்தில் உயர்ந்த ஊக்கம் கொண்ட புலியானது புலியை கண்டு யானையானது அஞ்சும். அப்போ அங்க உருவம் பெருசு இல்லை, ஊக்கம் தான் பெரியது. அடுத்தது இங்க ஒரு நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா 10th mark கம்மி, 12th கம்மி, நான் ஒரு ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்ஸ் என்னால் முடியுமான்னு சொல்லி யோசிப்பாங்க. அப்போது நம்ம இங்கே எத்தனையோ பிஹெச்டி முடித்த ஸ்டூடெண்ட்டு கூட இன்னும் எக்ஸாம் உட்காந்து படிச்சுட்டு இருக்காங்க. 10th 2-3 attempt வச்சவங்க கூட இன்னைக்கு விஓ வேலை செஞ்சுட்டு இருக்காங்க. ஓகேவா? அப்போது இந்த இடத்த நம்ம கவனிக்க வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, போட்டி தேர்வுன்ட்டா நம்மக்கிட்ட எந்த அளவுக்கு ஊக்கம் இருக்கு, என்னால் முடியும் அப்படின்ற எண்ணம் இருக்கா? அந்த எண்ணம் இருக்கவங்க 2 அட்டை 3 அட்டை எத்தனை அட்டை வச்சாலும் சரி, அவங்க கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை அட்டம்ப்ட் வச்சாவது கிளியர் பண்ணிடுவாங்க. ஓகேவா? அதான் சொல்றாங்க. அடுத்தது உரம் ஒருவருக்கு உள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. உரம் ஒருவருக்குள்ள வெறுக்கை அஃதில்லார் மரமக்களாதலே வேறு. ஊக்க மிகுதியே ஒருவனுக்கு திண்ணிய அறிவு. அவ்வூக்கம் இல்லாதவர் வடிவத்தால் மக்கள், மனத்தாலோ வெறும் மரம். ஓகேவா? ஊக்கம் அதிகமா இருக்கணுமா, அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா ஒருவனுக்கு திண்ணிய அறிவு. ஓகே, ஒருவனுக்கு அற்புதமான அறிவு எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஊக்கம். அது எப்படி ஊக்கம் அதிகமா இருக்கும். அவ்வூக்கம் அவங்ககிட்ட இல்லை அப்படின்னா அவன் வந்து பார்த்தோன்னா பார்க்கறதுக்கு மக்களாக இருக்கலாம், அவன் உடல் அளவில் அவன் வந்து பார்த்தோன்னா மக்கள், ஆனால் மனதளவில் அவன் வெறும் மரத்துக்கு ஒப்பானவன். மரம் எப்படி இருக்கும்? அதே இடத்துல தான் இருக்கும் கடைசி வரைக்கும். அதாவது அந்த விதை வந்து அந்த மண்ணில் விழுந்துட்டோமேன்ற எண்ணத்தினால அந்த மரமானது என்ன பண்ணும், வளருமே தவிர அதுவா போயிட்டு வளர்ந்து பெருசாகி ஒரு இடத்துல இன்னொருத்துக்கு போயிட்டு டெவலப்லாம் ஆகாது. அங்கே தண்ணி இருந்தா வளரும், தண்ணி இல்லைன்னா திருக அழுகும், அவ்வளோதான். அப்போ இருந்தா இருக்கும், இல்லைன்னா இருக்கு. அப்போ மரம் மாதிரி இருக்கும்.
அப்போ ஊக்கம் என்பது மனிதனுக்கு தேவை. ஊக்கம் இருப்பவனே மனிதன், ஊக்கம் இல்லாதவன் மரம் அப்படின்னு சொல்லிட்டு வள்ளுவர் என்ன பண்றாரு? ஊக்கம் இல்லாதவனை எதனோடு ஒப்பிடுகிறார்? மரத்தோடு ஒப்பிடுகிறார். ஓகேங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை கண்டிப்பாக இது உங்களுக்கும் தேவை. சரியா? இது போட்டி தேர்வுக்கும் இந்த ஊக்கமுடைமை அப்படின்ற அதிகாரம் தேவை. போட்டி தேர்வர்களாகிய உங்களுக்கும் இந்த ஊக்கமுடைமை என்ற அந்த அதிகாரத்துடைய 10 குறள்ல நான் சொன்ன அந்த மிக முக்கியமான அந்த 4 குறள்கள், ஏன்னா எல்லாமே உங்களுக்கு பொருந்துதான். இந்த 4 குறள்கள் மிக முக்கியமானதுன்றதை நான் வந்து உணர்வேன். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அப்போ ஊக்கத்தோட படிங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஏக்கத்தை போக்கக்கூடிய தேர்வு இந்த தேர்வாக இருக்கும். சரிங்களா? சரி, ஓகே ஃப்ரெண்ட்ஸ், thank you.